அனஸ்வின் மாலிக் ரவி தான் ரிவாய் செய்கிறாங்க அண்ணன் நபி சல்லா அலி செல்லம் சமி ஆர் அஜுலன் யகூல் நபி சல்லா அலி செல்லம் அவர்கள் ஒரு மனிதர் இப்படி சொல்வதை கேட்டார்கள் அவர் ஒரு துவா செய்கிறார் ஒரு மனிதர் ஒரு துவா செய்கிறார் என்ன துவான்னு பாருங்க அல்லாஹும் இன்னி அஸ் அலுக பி அன்னல ஹம்த் ல இலாஹ இல்லா அந்த வஹத கலா ஷரீ கலக் அல் மன்னான் பதி உஸ்ஸமாவா திவல் அருத் துல் ஜலாலி வல் இக்ராம் இந்த துவாவை அவர் ஓதினார் அப்ப இந்த துவா ஓதின உடனே ரசூ சல்லா அலி செல்லம் ஒரு விஷயம் சொன்னாங்க அப்ப இந்த செய்திலே தான் அல் மன்னான் என்ற அந்த பெயர் வந்து நமக்கு அல்லாவுடைய பெயர் என்று சொல்லி உறுதிப்படுகிறது உறுதிப்படுத்த முடிகிறது அவர் என்ன சொல்றாரு ரசூ சல்லா அலி செல்லம் கேட்டுக்கிறாங்க அந்த மனிதர் சொல்றார் அல்லாம இன்னி அசலுக் அல்லாஹ்வே யா அல்லா நான் உன்னிடம் கேட்கிறேன் உனக்கே புகழ் அனைத்தும் உன்னுடைய அனைத்து புகழை கொண்டும் உனக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்லி போட்டு தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு யாருமே இல்லை தனித்தவன் உனக்கு இணை துணை யாருமே கிடையாது இப்ப அல் மன்னான் அல் மன்னான் நீ யாரு அதிகமாக தாராளமாக நிரந்தரமாக தொடர்ந்து கொடுக்க கொடை கொடுக்க கூடியவன் அருள்களை வழங்கக்கூடியவன் பதி வல் வல்லார்த் வானங்கள் பூமியை எந்த முன்மாதிரியுமின்றி படைத்தவன் வானம் பிடித்தான் பூமி பிடித்தான் என்று சொல்லி எந்த முன்மாதிரியும் இல்லாமல் அல்லாஹ் படைத்தவன் அப்ப பதி உசமாவாத்தி வல்லார்த் படைத்தவன் இந்த இந்த இடத்துல பதி என்று அது சின்ன வித்தியாசத்தோட வந்திருக்கிறது அப்ப எந்த முன்மாதிரியும் இல்லாமல் வானம் பூமியை படைத்தவன் துல் இக்ராம் நீ யாரு துல் ஜலாலி வல் இக்ராம் சங்கைக்குரியவன் மகத்துவத்துக்குரியவன் மகத்துவமிக்கவன் வல்ிக்ராம்ங்கைக்குரிய மகத்துவ மிக்கை க ஜலால் கம்பீரம் எல்லாம் வரும் நிறைய அர்த்தங்களை உள்ளடக்கியது இந்த வார்த்தை அப்ப கண்ணியத்திற்கும் மகத்துவத்துக்கும் உரியவன் துல் ஜலாலி வல் இக்ராம் வல்இக்ராம் இலால் கண்ணியப்படுத்துறது கௌரவப்படுத்துறது அப்ப அல்லா கண்ணியத்துக்குரியவன் மகத்துவமிக்கவன் துல் ஜலாலி கிராம் கண்ணியத்துக்கும் பெருமைக்கும் மகத்துவத்துக்கும் உரியவனாக நீ இருக்கிறாய் என்று இந்த துவா ஓதுனர் பக்கால நபி சல்லா அலி செல்லம் இப்போ இந்த துவாவுலே அல் மன்னான் என்று வந்துருச்சு இப்போ இந்த துவா அந்த ஹதீஸ்ல கடைசி பகுதி எப்படி வருதுண்டா பக்கால நபி சொல்லா செல்லம் நபி சொல்லா அலிஸ்லம் சொன்னாங்க அந்த மனிதரிடத்துல லக்கது நீங்கள் அல்லாவிடத்தில் எப்படிப்பட்ட பேரை கொண்டு நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் என்றால் பிஸ்மிகில் ஆதம் அவனுடைய மிக மகத்தான மிக மிக மகத்தான பேரை கொண்டு நீங்கள் அவர் அவரிடத்தில் அல்லாவிடத்தில் நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க ஆ துவா கேட்டிருக்கிறீங்க அது எப்படிப்பட்ட பேர் என்றால் பிஸ்மிகில் ஆதம் அல்லதி இதா அல்லது அதை கொண்டு அல்லாவிடத்தில் கேட்டால் அல்லாஹ் அஜாப விடை அளிப்பான் அதை கொண்டு அல்லாவிடத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் அழைத்தால் என்ன செய்வான் விடை அளிப்பான் நீங்க ஏதாவது ஒரு தேவையை கேட்டால் தந்து விடுவான் அப்படிப்பட்ட ஒரு பெயரை சொல்லித்தான் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க கேட்டிருக்கிறீங்க அப்ப இந்த பொறுத்த பொறுத்தவரையில அபுதாபத்தில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது செய்தியா வந்து வந்திருக்கு அஹமதை வந்திருக்கு அல்பானி ரஹமதுல்ல போன்றவர்கள் இந்த ஹதீஸை சையன்னு சொல்றாங்க